நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக நேற்றிருந்து O T P வரல அப்படின்னு சொன்ன பல்வேறு நபர்களுக்கு O T P வந்துருச்சு. எல்லா நபர்களும் மேக்ஸிமம் வித்ட்ரா போட்டிருப்பீங்க. அதில் இன்னும் ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்கு. இந்த வித்ட்ரா O T P வந்த பின்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நபர்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகலை. ஓப்பன் பண்ணிங்கன்னா ட்ரை அகன் ட்ரை அகன் அப்படின்ற மாதிரி வரும். அது அப்டேட்டில் நடந்திருக்கிற இன்னொரு கூடுதல் பிரச்சனை. எப்பயுமே ஒன்று நடந்தால் அதில் ஏதாச்சும் ஒன்று நடக்கிறது, இதெல்லாம் வந்து சகஜமான ஒன்று அப்டேட்டில். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ரை அகன் அப்படின்னு வந்துச்சுன்னா உங்கள் அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் புதுசாக இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய அப்டேஷன் ஓடி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் அப்ளிகேஷன் அப்டேட் ஆகாமல் இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் டெலீட் பண்ணிவிட்டு புதுசாக இன்ஸ்டால் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஒரு முறை வரலன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து பண்ணுங்கள், ஓகே ஆகும். ஏன்னா எனக்கும் அந்த மாதிரி தான் வந்தது, பக்கத்தில் இருக்கிற நண்பருக்கும் வந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா காலையிலே உங்களுடைய வீடியோவெல்லாம் பார்த்து முடித்து சீலிங்கெல்லாம் முடிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சில நபர்கள் சாயந்தரம் பார்த்துக்கலாம் மெதுவாக சவகாசமாக அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்துப்பாங்க. அந்த நபர்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு இப்போ உங்களுடைய Celing amount நானூற்றி எண்பது ரூபா அப்படின்னா முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எண்பது அடிச்சிட்டாவே டுடே Celing amount Reached அப்படின்னு வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அந்த மாதிரி வரும்போது நீங்கள் அப்ளிகேஷனை லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் பண்ணி அடிங்க, வரும். எனக்குமே அந்த மாதிரி சில டைமில் வரும். என்னுடைய சீலிங் இப்போ ஆயிரரூவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா அடித்தா சீலிங் ரீச்சுடுன்னு வரும். லாக் அவுட் கொடுத்துட்டு மறுபடியும் அடிச்சுன்னா அந்த அமௌண்ட்லேருந்து தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகும். ஒரு முறை வரலன்னா மறுபடியும் இன்னொரு முறை ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு செயல் செய்தாலும் ஒரு முறை ட்ரை பண்ணி வரல மறுபடியும் இன்னொரு முறை பண்ணணும். நம்ம ஆளுங்க பார்த்துட்டு உடனே வரல உடனே வரல உடனே யார் அப்ளைனு யார் சேர்த்து விட்டா உடனே ஃபோன் அடி என்னப்பா வரல என்ன அப்படின்ற கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் உங்கள் லெவலில் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு வரலன்னா அடுத்தது உங்கள் அப்ளைனா மற்றவங்களுக்கு நீங்கள் கேள்வி கேட்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது ஓப்பன் ஆனவங்களுக்கு அப்படின்னா அந்த கிளியர் கேட்செல்லாம் கொடுங்க. ஏன்னா இப்போ தான் அப்டேட் முடிஞ்சிருக்குது, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா நபர்களும் ஒரே டைமில் சில வேலைகளை இப்போ வந்து வித்ட்ரா போடுறது, அதுக்கப்புறம் இந்த O T P வரல, செல்ஃப் டிக்ளரேஷனு, வீடியோ பார்க்குறதுன்னு எல்லாருமே அந்த அப்ளிகேஷனில் போய் இருப்போம். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். நார்மலாக வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அடுத்ததாக நிறைய நபர்களுக்கு ஒரு இஷ்யூ வந்தோடனே ஒரு பொறுமை இல்லை, அடுத்த செகண்டே அது சரியாகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. அது கண்டிப்பாக அப்படி பண்ணவே முடியாது. அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் எடுத்துக்கும்.
கண்ணுக்கு தெரிஞ்ச பிரச்சனையாக இருந்தால் உடனே பார்த்து சரி பண்ணிடலாம். கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனை அது எங்கே இருக்குது, என்ன கோடிங்கில் என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அதுக்கான டைமை நம்ம தான் கொடுக்கணும் மக்களே, சரிங்களா? ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தால் உடனே யார் யாருக்கெல்லாம் ஃபோன் அடிக்கணும் அப்படின்றத அடிக்கிறீங்க, ஓகே, அது உங்களுடைய ஒரு நல்ல செயல் தான். பட் அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை நம்ம சொல்லும் போது அதை கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒட்டுக்கா ஒரு நிறுவனத்தில் பயணம் செய்ய முடியும். நேற்று ஒரு நாள் நிறுவனத்தில் ஓடிபி வரத்துக்கு காலதாமதம் எத்தனை பேர் என்னென்ன கொஷின் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்னென்னலாம் கேட்டிருப்பீங்க. அதே நபர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் காது கொடுத்து கேளுங்க. பணம் மட்டுமே வாழ்க்கையில் முக்கியம் கிடையாது. அதை தாண்டி நிறைய செயல்கள் இருக்குது. பணம் தேவை தான், அது கூட சில மனிதர்களும் நம்மளுக்கு தேவை. இன்றைக்கி பணத்துக்காக ஒருத்தரை எடுத்தெறிஞ்சு பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அவர்கிட்ட போய் அதே பணத்துக்காக நிற்கும்போது நம்மளுக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல மனிதரை நம்ம இழந்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். அதனால் மைவித்ரேட்ஸ் அப்ளிகேஷனில் வரக்கூடிய இஷ்யூஸ்லாம் அப்பப்போ வரும் போகும் சரியாகும். நீங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதுக்கு உடனே நீங்கள் ஒரு எண்டு கார்டை போட்டு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியோ அல்லது ஃபுல் ஸ்டாப்பை நீங்கள் வைக்க வேண்டிய கட்டாயத்தில் யாருமே இங்கே இல்லை. நேற்று வரைக்கும் வரல, காலையில் வரல, மத்தியானம் வந்துச்சு, போட்டாச்சு, முடிஞ்சு, அவ்வளோதான். அதுக்குள்ளே நிறைய பேர் நிறைய தேவையற்ற சில வதந்திகள், கொஷின்கள் இதெல்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அது நம்மளுடைய எல்லாத்துக்கும் நல்லது அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதில் இந்த அப்ளிகேஷன் ஒர்க் ஆகாதவங்க டெலீட் பண்ணிவிட்டு புதுசாக இன்ஸ்டால் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். இந்த சீலிங் அமௌண்ட்டு ரீச்சுட்டு வரவங்கள இதே செயலை தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக வரும். O T P வரலையா இதே செய்யுங்க, வரும். எனக்கு எது பண்ணியுமே எதுவுமே வரலையா விட்டுருங்க, ஒரு ஆறு மணிக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள், சரியாகும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.